ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் நல்லான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவரும் அவருடைய ஒய்ஃபும் அந்த வீட்டில் குடியிருக்கிறாங்க. அந்த நல்லான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து காட்டில் இருக்கிற, ஆற்று ஓரத்தில் இருக்கிற, குளத்தோரத்தில் இருக்கிற மரங்களை எல்லாம் வெட்டி கொண்டு வந்து அதை வியாபாரம் பண்ணி அவங்க குடும்பத்தை நடத்திட்டு இருக்கிறவர். ஆனால் அவர் ஒரு நேர்மையான மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன். யாருக்கிட்டேயும் எந்த இதுக்கு சண்டை சச்சரவுக்கும் போக மாட்டார். ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய ஒரு நபர். அப்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு குளத்தோட கரையில் இருக்கிற ஒரு பெரிய மரத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு வெட்டிகிட்டு இருக்கிறார். வெட்டிகிட்டு இருக்கிற போது என்ன ஆகுதுன்னா, அவருடைய கையில் இருக்கிற கோடாரி இருக்கும் இல்லையா, மரத்தை வெட்டுறதுக்கு உண்டான அந்த கோடாரி வந்து தவறி அந்த குளத்துக்குள்ளே விழுந்துருது. அப்போது அந்த இவர் என்ன பண்ணுறாரு, அச்சச்சோ நான் ரொம்ப வருத்தப்படுறாரு. ரொம்ப அந்த மரத்துக்கு கீழே இருந்து அந்த குளத்தோட கரையில் உட்காந்து அந்த குளத்தை பார்த்து ரொம்ப அழறாரு. எனக்கு நான் வந்து ரொம்ப நல்லவனாக இருக்கேன், எனக்கு வேறு எந்த இதுவும் செஞ்சு எனக்கு பிழைக்க தெரியாது, எனக்கு இந்த ஒரு தொழிலை விட்டால் வேறு எதுவுமே தெரியாது, கடவுளை ஏன் என்னை இப்படி இது பண்ணிட்டேன், நான் வந்து இதை வச்சு தானே நான் என் குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அப்படியே புலம்பி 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 அழுதுட்டுருக்கிறாரு. அப்போ திடீர்னு அந்த குளத்துக்கு நடுவில் இருந்து ஒரு தேவதை தோன்றுறாங்க. அந்த தேவதை தோன்றி, நல்லான், நான் வந்து தர்ம தேவதை, இத்தனை நாளாக நான் வந்து உன்னுடைய நேர்மையை பாராட்டி நான் இங்கே உனக்கு வந்திருக்கேன், நீ வருத்தப்படாத, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டோன்னே இந்த நல்லான் சொல்கிறார், நான் என்னோடய கோடரியை வந்து இதுக்குள்ளே விட்டுட்டேன், அதாவது குளத்துக்குள்ள விழுந்துருச்சு, நீங்கள் எனக்கு அதை மட்டும் எடுத்து தாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ கூட அந்த நல்லான் கேட்டிருக்கலாம், எனக்கு வந்து பொன்னும் பொருளும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்து ரொம்ப நேர்மையாக இருக்கிறவர், அவர் எதுவுமே கேட்கல. அந்த தேவதை என்ன பண்ணுறாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளத்துக்குள்ளே முங்கி மேலே திரும்ப வரும்போது ஒரு தங்க கோடாரி அவங்களோட கையில் இருக்குது. அப்போது நல்லான் கிட்ட காமிச்சு, இதான் உன்னுடைய கோடாரி அப்படின்னு சொன்னோன்னே நல்லான் சொல்கிறாரு, இல்லை இல்லை, எனக்கு என்னோட கோடாரி இல்லை, இது வந்து தங்க கோடாரி, என்னோட கோடாரி வந்து இரும்பு கோடாரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த தேவதை என்ன பண்ணுறாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப குளத்துக்குள்ளே முங்கிட்டு ஒரு வெள்ளி கோடாரியை எடுத்து கொண்டு வந்து நல்லான் கிட்ட காமிக்கிறாங்க. அப்போ நல்லான் இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கேட்டோன்னா அவர் வந்துட்டு, இல்லை இல்லை, என்னோட கோடாரி இரும்புல மரத்தில் கைப்பிடி இருக்கும், இரும்பு கோடரி, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அந்த தேவதை சொல்கிறாங்க, பரவாயில்ல நல்லான், இதை வச்சுக்கோங்க, நீங்கள் இதை வச்சு கூட நல்லா வாழ்ந்துடலாமே அப்படின்னோன்னா, இல்லை எனக்கு என்னுடைய பொருள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த தேவதை என்ன பண்ணுறாங்க, திரும்ப தண்ணிக்குள்ளே முங்கி அவரோட அந்த இரும்பு கோடரியை எடுத்து கொண்டு வந்து நல்லான் கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துன்னு நல்லான் இருந்துட்டு எனக்கு ஓகே, எனக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த தேவதை என்ன பண்ணுறாங்க, அந்த தங்க கோடரி அண்ட் வெள்ளி கோடரி இந்த மூணுமே அவருடைய இரும்பு கோடரி மூணையுமே நல்லான் கிட்ட கொடுத்து, நல்லான் உங்களுடைய நேர்மைக்கான பரிசு இதுதான், நீங்கள் இதை வச்சு நல்லபடியாக வாழுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது நல்லான் வந்து ரொம்ப நன்றி தேவதையே அப்படின்னு சொன்னோன்னே தேவதை சொல்கிறாங்க, எனக்காக ஒரே ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் இந்த மாதிரி நிறைய மரங்களை வெட்டிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு சமயம் கிடைக்கிற போதெல்லாம், அதாவது நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் நீங்கள் அங்கங்கே மரங்களை நட்டு மட்டும் வளர்த்துறதுக்கு எனக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி நல்லானும் ரொம்ப மன திருப்தியோட ஓகே தேவதையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. குட்டீஸ், நம்மளுக்கு இப்போ இந்த கதையிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம நேர்மையாக இருந்தால், அதாவது நேர்மையாகவே எப்பவுமே நம்ம நடந்துக்கிட்டோம்னா கஷ்டம்தான், ஆனாலும் நம்ம நேர்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய, ஒரு நிறைய நாட்களுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய, ஒரு பரிசை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் நேர்மையாக இருக்கிறதுங்கிறது வந்து இப்போ இந்த செகண்ட் நான் நேர்மையாக இருந்தேன், இந்த செகண்ட் நான் நேர்மையாக இருந்தேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு பெரிய லாங் ப்ராசஸ். நீங்கள் உங்கள் நீண்ட காலமாக நேர்மையாக இருக்கிற போது மட்டுமே அது கவனிக்கப்பட்டு அது உங்களுக்கான பரிசை கொண்டு வரும். அதுக்கு பதிலாக, அதாவது இன்னொரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க, கெட்டவனாக இருக்கிறப்போ எந்த வேணாலும் நம்ம கெட்டவங்களாயிடலாம், ஆனால் நல்லவனாக வாழ்கிறதுக்கு ரொம்ப நாட்கள் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் நேர்மையாக இருங்க, அதற்கான பரிசு என்றுமே உங்களுக்கு நிச்சயம். ஓகேவா குட்டீஸ்? Thank you.